வணக்கம். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நன்னாளில் திருக்கார்த்திகை விழா கொண்டாடப்படுது. கோவில்கள் மற்றும் அவரவர் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நமது வாழ்வில் இருக்கும் இருளானது விலகி ஒளி பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். karthigai deepam ஏற்றுவதற்குன்னு ஒரு சில முறையும் வழக்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதற்கான பலன்களும் இருக்குது. தீபங்களை பொறுத்த மட்டும் நம்ம கிழக்கு திசை நோக்கி நம்ம விளக்கை ஏற்றணும் அப்படின்னா அது கஷ்டங்கள் அனைத்தையும் விலக்கிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி மேற்கு திசை நோக்கி விளக்கை ஏற்றினால் நமக்கு இருக்கும் கடன் தொல்லையானது நீங்கும். வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு தடை நீங்கி திருமணம் கைகூடும், வீட்டில் செல்வ வளம் பெருகுங்கிறது நம்பிக்கை. தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுவதை நம்ம எப்போதும் தவிர்க்க வேண்டும். திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நம்ம தெற்கு நோக்கி தீபம் ஏற்றவே கூடாது. தெற்கு தலைவாசல் வீடு இருக்கிறவங்க கிழக்கு முகமாக விளக்கை திருப்பி வச்சுக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.